Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் ஹேங்கர் சாரி கலெக்ஷனுங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு சஃபில் கலெக்ஷனாக இருக்கும், காட்டன் கலெக்ஷன் இருக்கும். ஸோ நல்லா ஒரு ப்ரொக்கைல் சாரீ இருக்கும். ஸோ சஃபில் சாரியாக நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் 30% இப்படி வர்ற கலெக்ஷன்ஸ், 30%, 50% அந்த மாதிரி இருக்குங்க. சிங்கிள் சிங்கிள் பீசஸாக நம்மளுக்கு ஹேங்கர் சாரியில் செலக்ட் பண்ணிக்கலாம். டெய்லி வேருக்கு உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க இங்கே வந்தீங்கன்னா இது பாருங்கள். இது உங்களுக்கு வந்து காட்டன், கிட்டத்தட்ட இந்த காட்டன் டீச்சர்ஸ் காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லா இருக்குது பாருங்கள். எல்லாமே டிஸ்கவுண்ட் ரேஞ்சில் தான் இருக்குது. இதில் வெரைட்டி இருந்தது. ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிச்சி மாதிரி ஒரு சாரீ வருது இல்லைங்க, அந்த மாதிரி வர்ற ஒரு சாரீ. ஸோ இதுவுமே டிஸ்கவுண்ட். இந்த ரேக் ஃபுல்லாமே டிஸ்கவுண்ட் தான், ஆனால் சிங்கிள் பீஸு. ஸோ 50%இல் இருக்குது பாருங்கள். ஸோ இன்னியுமே நிறைய இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளவுஸ் இந்த மாதிரி சாரியில் ப்ளவுஸ் அட்டாச்சுடும் இருக்குது, ப்ளவுஸ் அட்டாச்சு இல்லாத சாரீஸும் இருக்குது. இது ப்ளவுஸ் அட்டாச்சுடுங்க. ஸோ பார்க்கலாம் எவ்வளோ சூப்பரான சாரீ. இது ப்ளூ கலரில் கொடுத்துருக்குறாங்க, நல்லா இருந்தது. 30% டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்குது, தாராளமாக எடுக்கலாம். பட்ஜெட் ரேஞ்சில் தான் இருக்குது. இது போச்சம்பள்ளி சாரீ, நியூ வெரைட்டியாக ஒன்று வந்துட்டு இருந்தது இல்லைங்க, அதில் ஒரு பீஸ் இருக்க மாட்டிருக்கு. ஸோ 815 போட்டிருந்தது. எல்லாமே காட்டனும் உங்களுக்கு சஃப்லாகி தான் இருக்குது. இதுக்குள்ளார காட்டன் இருக்குது. இது கொஞ்சம் உங்களுக்கு சில்க் ஃபேப்ரிக் மாதிரி. ஸோ இது இக்கட், போச்சம்பள்ளி எல்லாம் கலந்த கலவை மாதிரி இது ஒரு சாரீ டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்குது. 30%இல் 4 சம்திங்கில் வருது. ஸோ அப்படியே பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வீடியோ கால் மூலிமா உங்களுடைய ஆர்டர் ப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. நல்லா காட்டனுங்க, நல்லா இருந்தது இந்த காட்டன், பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. ஸோ அந்த கலருக்கு அந்த லோகோஸ்க்கு சூப்பராக இருக்குது, தாராளமாக எடுக்கலாம்.
அது மட்டும் இல்லைங்க, சிந்தட்டிக்லேயே ஒரு டிசைனர் வேரும் கூட இருக்குது பாருங்கள். டிசைனர் saree ஃபுல்லாக எம்ப்ராய்டரி வச்ச மாதிரி எல்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக போஸ்ட் பண்ணலாம். பக்கத்தால் இருக்கிற ரேக்கும் அதே மாதிரி saree தான். ஆனால் அதை நான் ஷூட் பண்ண இப்போ இது ஷூட் பண்ணல. ஸோ அடுத்தது நம்ம பார்க்கலாம் அதுலேயும் என்னென்ன ஃபேப்ரிக் இருக்குன்னு. Thank you friends, thank you for வாட்சிங்.